ஹாய்ங்க, இன்றைக்கி பூண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote Shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
ஹாய்ங்க, இன்றைக்கி பூண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். தேவையான அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. மேக்ஸிமம் ஒரு இருபதுலேருந்து ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். ஓகேங்களா? சம்ப சாம்பார் வெங்காயம் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ தாளிக்கலாம். எண்ணெய் ஒரு மூணு கரண்டி ஊற்றிருக்கேங்க. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிச்சிருச்சுங்க. இப்போ பூண்டை சேர்த்துருங்க. அடுத்தது கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதக்குங்க. இப்போ நம்ம பொரிச்சு வைக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா எண்ணெயில் வதக்குங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தக்காளியை மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு எடுத்துருக்கேங்க. அதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ அதை நம்ம ஊற்றி கலந்துடலாங்க. வாசனை தான் போயிடுச்சுங்க. இப்போது நம்ம தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறோங்க. கிளறி விட்டுக்குங்க.
இப்போ நம்ம சாரோட தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போது புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றிடலாங்க. ஊற்றி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கிட்டோங்க. புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது கல்லுப்பு சேர்த்துக்கிறோங்க. உப்பு போடலை, அதனால் இப்போ கொதித்து முடித்ததும் என்னோடய ஸ்டைலில் பூண்டு குழம்பு தயார். கொத்தமல்லியும் போட்டு முடி. ஓகேங்களா? வாங்க. ஓகேங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் போல் நாட்டு சக்கரை போடுறேங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, பூண்டு குழம்பு என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.